சார், தீபாவளினா இதை கண்டிப்பா செய்யணும் அப்படின்னா எதுல தொடங்குவீங்க?
சந்திரன் இருக்கிறதுக்குள்ள ஸ்நானம் பண்ணி நல்லெண்ணெய் நம்ம தேய்த்து குளிக்கும் பொழுது விடியற் காலையில் குளிக்க கூடாது.
ம். ம்.
பொதுவா சாஸ்திரப்படி 3 தடவை அந்த நாயுருவிக்கு வந்து தீயதை போக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குங்க.
ம்.
3 தடவை அதை எடுத்து தீபாவளி அன்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துக்கணும். விடியற் காலையில் கண்டிப்பாக ஸ்நானம் செய்ய வேண்டும்.
ம்.
இந்த 30 நாட்கள் நீங்க ஸ்நானம் பண்ணுங்கோ, வாழ்க்கையில பெரிய ஒரு மாதம் முழுக்க நம்ம விளக்கு ஏத்தும் பொழுது கடன்கள் போகிறதுங்க.
ம். ஓகே.
சௌபாக்கியமா இருக்கணும், நல்லா இருக்கணும். யாராவது ஒருத்தர் பொருளாதாரம் நல்லா இருந்தாலும் நம்ம சந்தோஷப்படணும்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நமக்கு ஐப்பசி மாதம் பிறந்த உடனேயே நமக்கு வரக்கூடிய அற்புதமான பண்டிகை தீபாவளி. தீபாவளி குறித்து நம்ம காலங்காலமாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், கேட்டிருக்கோம். அது ஒரு கொண்டாட்டமாக தான் நம்ம எல்லாருமே வந்து அதை நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி நிறைய பேர் அப்படி கடைபிடிக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் அதை வந்து வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான நாளாக அதை வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. அப்படி தீபாவளியை ஒட்டி நாம செய்ய வேண்டிய வழிபாடுகள் எல்லாம் குறித்து கேட்கறதுக்காக நமக்கெல்லாம் பதில் சொல்றதுக்காக ஐயா sivacharyar நம்மளோட இருக்காங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
தீபாவளி வந்து விட்டது சார். தீபாவளினா இதை கண்டிப்பா செய்யணும் அப்படின்னா எதுல தொடங்குங்க?
தீபாவளி வாழ்த்துக்கள் முதற்கண் அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
தீபா ஆவலினா வரிசைன்னு பார்த்தோம் ஏற்கனவே முன்னாடி.
ம்.
இப்ப ஆவலினா வரிசை, தீப ஆவலினா தீபங்களின் வரிசைன்னு பேர்.
ம். ம். ம்.
இது பல நோக்கில பார்க்கலாம். இப்போ புராணம் சம்பந்தமாவும் பார்க்கலாம். ஒரு பக்கம் நம்ம வந்து ஒரு ஆகமங்கள் என்ன சொல்லியிருக்கணும் பார்க்கலாம். அது 2-3 இது நம்ம ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாம். ஸோ முதல்ல பௌராணிகமா ஒரு தர்மசாஸ்திரத்துல இதுக்கு மல அபகர்ஷண ஸ்நானம்னு பொதுவா சதுர்தசி, அந்த ஆஸ்வின மாசம்னு சொல்லுவா. ஆஸ்வின மாசத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி என்று என்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல விடியற்காலையில் என்று தேய்பிறை அந்த சதுர்தசி இருக்கிறதோ அன்று மல அபகர்ஷண ஸ்நானம் என்று செய்வார்கள்.
ம். ம். சதுர்தசி இருக்கோ அன்னைக்கு ம்.
இந்த மல அபகர்ஷண ஸ்நானம் என்றால் இந்த ஸ்நானத்துக்கு வெறும் ஸ்நானம்னா நம்முடைய அழுக்கு போறது.
ம்.
மல அபகர்ஷண ஸ்நானம் என்றால் நம்முடைய கர்ம வினைகளை போக்கக்கூடிய ஸ்நானம்.
ஓ.
ஸோ தீபாவளின்றது பௌராணிகமா பார்க்கும்பொழுது பிராக் ஜோதிஷபுரம்னு அந்த இடத்துல வந்து நரகாசுரன் அவர் வந்து எல்லாரையும் ஹிம்சை பண்ணார்.
ம்.
பூமாதேவியுடைய குழந்தை, அவரை கிருஷ்ணர் சம்ஹாரம் பண்ணார். அப்ப பூமாதேவி பிரார்த்தனை பண்ணிட்டா எல்லாரும் என்னுடைய இதை கொண்டாடணும் என்னுடைய இதுன்ட்டு. அதனால அன்னைக்கு நடந்தது அந்த நிகழ்வு.
ம். ம்.
அதனால அன்னைக்கு வந்து நம்ம கொண்டாடுறோம் தீபாவளி, புத்தாடை எல்லாம் தரிச்சுண்டு பண்றதுன்றது ஒரு பார்ட்.
ம். ம். ம்.
தர்மசாஸ்திரப்படி மல அபகர்ஷண ஸ்நானம், அந்த ஸ்நானத்துக்கு.
ஓகே ஓகே. ம்.
ஸோ அன்னைக்கு என்னன்னா, அன்னைக்கு காத்தால நம்ம பொதுவா ஒரு 5:30 6 மணிக்குள்ள சூரியோதயத்துக்குள்ள, அதாவது சந்திரன் இருக்கிறதுக்குள்ள ஸ்நானம் பண்ணிடணும்.
ம். ஓ ஓ ஓகே ஓகே.
தீபாவளி அன்னைக்கு ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
நம்ம சந்திரன் இருக்கு பாருங்க, அதுக்குள்ள 5:30 6 அதுக்குள்ள பண்ணிடணும் ஸ்நானம். விடியற காலையில காத்தால பண்ணிடணும். பொதுவா நல்லெண்ணெய் நம்ம தேய்த்து குளிக்கும் பொழுது விடியற காலையில் குளிக்க கூடாது. அதே மாதிரி வெந்நீர்ல பொதுவா குளிக்க கூடாது. இப்ப நம்ம சென்னையிலாம் இருக்கோம், இப்ப எங்களுக்கே ஹீட்டர் போட்டாதான் நான் குளிக்கிறேன், அது வேற.
ஓகே. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
பொதுவா சாஸ்திரப்படி பச்சை ஜலத்தான் குளிக்கணும்.
ம். ஓகே.
அந்த காலத்துல எங்க குருவெல்லாம் அப்படிதான் இன்னைக்கும் குளிச்சுட்டு இருக்காங்க. சோ இது அன்னைக்கு மட்டும் என்னவானால் வெந்நீர்ல குளிக்கணும்.
ம், ம், ம்.
நல்லெண்ணெய் பொதுவா விடியற்கால தேய்ச்சி கூடாது, அன்னைக்கு கண்டிப்பா தேய்ச்சிக்கணும்.
ம். ம், ம்.
நீங்க வெந்நீர் ஜலத்தில் வெந்நீர் தான் நீங்க குளிக்கணும்.
ஓகே.
குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாயுருவின்னு இருக்குங்க ஐயா, அப்பாமார்க்கம்னு பேருங்க, நாயுருவின்னு பேரு.
ம். சரி.
நீங்க எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுக்கு முன்னாடி காத்தால நீங்க அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம பண்றோம், எழுந்துட்டு 3 தடவை அந்த நாயுருவியை வச்சுட்டு செய்யக்கூடியவர்கள், நீங்க ஏதோ வெளிநாட்டுல இருக்கீங்கோ, நாயுருவி எங்க தேடிட்டு போறது, மானசீகமா நினைச்சுக்கோ, மானசீகமா நினைச்சுக்கோங்க.
ம், ம், ம். நாயுருவிக்கு எங்க போறது? ம், ம்.
அது வந்து 3 தடவை அந்த நாயுருவிக்கு வந்து தீயதை போக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குங்க.
ஓகே. ம்.
3 தடவை அதை எடுத்துட்டு அந்த அந்த ஒரு சின்ன ஒரு இதை எடுத்துட்டு சுத்திட்டு தூக்கி போட்டுற வேண்டியது, வெளில போட்டுற வேண்டியது.
ஓ! சரி.
அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் வந்து தைலே லக்ஷ்மி ஜலே கங்கான்னு, அந்த தைலம்னா திலம், நல்ல எண்ணெய், இந்த எள்ளுனால வரக்கூடிய எண்ணெய் தான் நல்லெண்ணெய்.
ம், ம். ம். ம்.
ஸோ அதுல வந்து லக்ஷ்மி இருக்கா அன்னைக்கு, ஜலே கங்கா அன்னைக்கு.
ஓகே.
அதனால பொதுவா நீங்க தீபாவளி அன்னைக்கு ஸ்நானம் ஆயிட்டா கங்கா ஸ்நானம் ஆயிடுத்தானோ.
ஆ, ஆமா. ம்.
எல்லா தண்ணீரிலையும் பார்த்தோமானால் அன்னைக்கு கங்கை, புனித கங்கை இருக்கிறார்.
ம். ஓ!
எப்படி ஒரு டிவியில ஒரு ப்ரோக்ராம் ஒளிபரப்பு பண்றா, எல்லாரும் பார்க்கும்போது எல்லா டிவிலையும் அதே ப்ரோக்ராம் வருது.
அதே தானே வருது. ஆமா. ம், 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 ம்.
நீங்க சேனல் மாத்தினா வேற, அந்த ஒரு குறிப்பிட்ட இது பகுதியில நீங்க போட்டீங்கன்னா அது வருதுன்னா, அது மாதிரி இந்த தர்மத்தில் நம்பிக்கை உடையவர்களுக்கு அன்னைக்கு ஜலத்துல கங்கை இருக்கும்.
அந்த எல்லா இடத்துலயும். ம். ஓகே. புரியுது.
நான் இல்ல கங்கைனா அங்கதான் இருக்கும், இங்க இல்லைன்ற வாழ்க்கிட்ட நான் பதில் சொல்ல வேண்டாம்.
<laughs>
சாஸ்திரத்துல இந்த தேய்பிறை சதுர்தசி திதி அன்று விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தண்ணீரில் எல்லார் வீட்டில் தண்ணீரிலும் கங்கை இருப்பாள் அப்படின்னு அப்ப நம்ம நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் தடவிண்டு ஸ்நானம் பண்ண வேண்டியது.
ம். ம். ஓகே. ம்.
அப்புறம் புத்தாடை உடுத்திக்கிறது, அப்புறம் நம்ம இந்த நம்ம பட்டாசு வெடிக்கிறது, ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாம் கூட நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே மகாலய பட்சம் முடிஞ்சு அவெல்லாம் திரும்பி போறா பாருங்களேன்.
ம். ம், ம். ம், ம்.
அப்ப வந்து அந்த நம்ம அந்த இதெல்லாம் காமிக்கும் பொழுது அது வந்து அவர்களுக்கெல்லாம் அந்த வெளிச்சம் காண்பிக்கிறதா நம்ம முன்னோர்களுக்கு.
ம். ஓ!
அதனால இது எல்லாமே அந்த காலத்துல இருந்திருக்கு. இது ஒரு பாகம். இது பொதுவா தீபாவளின்றது இது.
ம்.
நீங்க அதை ஒட்டி செய்யக்கூடிய கிரியைகள் சொன்னீங்க. இப்ப தீபாவளி அன்னைக்கு நம்ம எல்லாருமே செய்யக்கூடியது, விடியற காலையில நம்ம செய்யக்கூடியது.
ம், ம். ம், ம்.
நான் 6 மணிக்குள்ள எல்லாருமே குளிச்சிடணும்.
குளிச்சிடணும் அன்னைக்கு. ம்.
நான் 10 மணிக்கு தான் எழுந்து பண்ணா, வண்டி நீங்க 4 மணிக்குன்னா அன்னைக்கு நான் 10 மணிக்கு எழுந்து பண்ண சொல்ல முடியாது.
<laughs> கரெக்ட்டு.
தீபாவளி அன்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துக்கணும்.
<laughs> ம்.
இது ஒண்ணுங்க. நம்ம வந்து அதுக்கு முன்னாடிங்க ஐயா தீபாவளி வந்து நம்ம பார்த்தோம், ஆஸ்வின மாதம் என்று பார்த்தோம்.
ம். ம்.
ஆஸ்வின மாதம்னா ஐப்பசி, அதாவது அந்த புரட்டாசி அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடியதான் நம்ம இதெல்லாம் பார்த்தோம். நம்ம மகாலய பட்சத்துக்கு மாதிரி இந்த அதுக்கப்புறம் இப்ப navarathri வந்துருது.
ம், ம்.
அதுக்கப்புறம் அந்த தேய்பிறை இருக்கு பாருங்க. அந்த தேய்பிறையில அந்த அமாவாசைக்கு அடுத்ததுதான் கார்த்திகை மாசம் பேர்.
ஆமா. ம். ஓகே.
ஆஸ்வின மாசம்ன்றது புரட்டாசி அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு மாசம் ஆஸ்வின மாசம்.
ஓகே.
ஸோ ஆஸ்வின மாசம் தேய்பிறை சதுர்தசி பார்த்தோம்.
ம். ம்.
திரையோதசின்னு நம்ம பொதுவாக திரையோதசினா பிரதோஷ காலம்னு சாயங்காலம் இருந்தா பிரதோஷம் பண்ணோம் பாருங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
என்னைக்கு சாயங்காலம் பிரதோஷம்? இந்த தடவை விஸ்வாவசு வருடம் ஐப்பசி 1 கரெக்டா பார்த்தோம்னால் மாச பிறப்பு.
ஓ! சரி, சரி.
அன்னைக்கு துலா மாசம் புண்ணிய காலம். அதுவே நீங்க துலா மாசம் 30 நாளும் எவ்வளோ நாட்கள் இருக்கோ அவ்வளோ நாளும் விடியற் காலையில் கண்டிப்பாக ஸ்நானம் செய்ய வேண்டும்.
ம். ம்.
மற்ற மாசங்களை முன்ன பின்ன நீங்க தாமதமாக இருந்தா கூட இந்த 30 நாட்கள் நீங்க ஸ்நானம் பண்ணுங்கோ, வாழ்க்கையில பெரிய மாறுதல் வரும்.
ம். ம். ம், ம்.
இது துலா ஸ்நானம்னு பொதுவா அந்த நீங்க நிறைய பேர் காவிரியில போய் ஸ்நானம் பண்றது, எல்லா புண்ணிய நதிகளும் வருதுன்றா.
ஓகே. ம், ம்.
இந்த தடவை பார்த்தோம்னால் அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும், அன்னைக்கு திரையோதசி இருக்கு.
ம்.
அன்னைக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு முக்கியமா சாயங்காலம் அந்த பிரதோஷ காலத்தில் யம தீபம் என்று சொல்லுவார்கள் ஐயா.
ம். ம்.
யம தீபம்னா நம்ம வீட்டுல எவ்வளவு பேர் இருக்கோமோ, 10 பேர் இருக்கோம்னா 10 தீபங்கள் இந்த வீட்டு வாசல ஒட்டி ஏத்த வேண்டியது, அகல்ல வச்சு நம்ம ஏத்த வேண்டியது.
ஓ! ஓகே. ம், ம், ம். ம், ம்.
ஒரு ஆளுக்கு ஒரு தீபம் ஏத்தி அது என்ன யம பயத்தை போக்கக்கூடியது.
ஓகே. ம். ஓ! சரி.
அது ஒண்ணு. அதாவது திரையோதசி, அதாவது தீபாவளி சதுர்தசி வருது.
ம்.
விடியற் காலையில் எப்பொழுது சதுர்தசி இருக்கோ அன்று தீபாவளி.
ம். ம், ம், ம்.
இந்த தடவை என்னன்னா விஸ்வாவசு வருடம் 20வது, அதாவது 20th October 2025 ஐப்பசி மாதம் 3ஆம் நாள் அன்னைக்கு திங்கட்கிழமை, அன்னைக்கு தான் தீபாவளிங்க.
ம். ஓகே. 3ஆம் நாள் ம். ஓகே.
இது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம், அன்னைக்கு தான் நம்ம யம தீபம் ஏத்துறதுங்க. இது ஒரு நம்ம தீபாவளி ஒட்டி செய்யக்கூடியது.
ஓகே. ஓகே.
தீபாவளி அன்னைக்கு காத்தால தான் நீங்க தீபாவளி காத்தால எழுந்திருக்கணும், மலா அபகர்ஷ ஸ்நானம் எல்லாம் பண்ணிட்டீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
சாயங்காலம் லக்ஷ்மி பூஜை. அப்ப நம்ம அதாவது இந்த ஸ்நானம்லாம் பண்ணிட்டு நம்ம புத்தாடையெல்லாம் தரிச்சுண்டு அப்புறம் நம்ம பெரியோர்களிடம் சென்று நாம் அவர்களிடம் ஒரு அவளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்குறது.
ம். ம். ம்.
வஸ்திரங்கள் வாங்கும்போது நான் எப்பயுமே சொல்றதுதான், நமக்கு ஒண்ணு வாங்கும்பொழுது யாராவது இல்லாதவர்கள்னு இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது நம்ம ஒரு 1000 ரூபாய் வாங்கிக்கிறோம், நம்ம ஒரு 700 ரூபாயில வாங்கி அவளுக்கு 300 ரூபாய் வாங்கலாம், 500 500 ரூபாய் கூட வாங்கி தரலாம்.
ம். இல்லாதவங்களுக்கு. ம், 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 ம். ம். ம், ம்.
எவ்வளவோ பேர் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். அதை நம்ம கண்டிப்பா பண்ணணும்ன்றது என்னுடைய ரிக்வெஸ்ட்டுமே பண்ணுவேன்.
நிச்சயமா.
இது ஒரு பாகம். சாயங்காலம் பார்த்தோம்னால் அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை என்று செய்வார்கள்.
ம்.
இதில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்யக்கூடிய பூஜை, குபேரனுக்கும் பூஜை செய்வார்கள்.
ம். ஆமா.
இந்த குபேரன் வந்து லக்ஷ்மி அந்த இதை வந்து கேர்டேக்கர், அவ்வளவுதான்.
ம், ம்.
ஸோ குபேரனுக்கு தனியா பூஜை பண்ணுவா. அது மாதிரி அவ சபரிவாரங்கள் அவள் பண்ணுவா. அப்ப ஏற்கனவே நம்ம காளியை பத்தி பேசும்போது நம்ம பார்த்தோம், காளி வந்து அந்த புஸ்தகம் புது கணக்குனா எழுதுவா.
ம். ம்.
வடக்குலன்னா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆயுத பூஜைன்றது இதுதான் முக்கியமா பண்ணுவா.
ஓ! ஓகே.
அவர்கள் இந்த தீபாவளி என்றுதான் பூஜை செய்வார்கள். புது கணக்கு எழுதுறச்சு அந்த பேனால வந்து மகாகாளிய பூஜை பண்ணுவோம்.
ஓ!
இது ஒரு மரபு இருக்கு. இது வந்து 20ஆம் தேதி 20th அக்டோபருங்க ஐயா, திங்கட்கிழமை அன்னைக்கு சொல்றேன்.
ம். ம். ம்.
அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை அன்னைக்கு பண்ற சாயங்காலம்.
ம். ம்.
அடுத்த நாள் அமாவாசை அன்னைக்கு.
ம்.
அமாவாசை சில நேரம் என்ன ஆகும், சதுர்தசி காத்தால இருந்து உடனே அமாவாசை வரும். நிறைய பேர் நான் இன்னைக்கு நமக்கு கணக்கு சூரிய அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல சதுர்தசி இருந்தா அன்னைக்கு தீபாவளி.
ஆமா, ஆமா.
சில நேரம் சதுர்தசி நைட்டு வரைக்கும் இருந்துட்டு அடுத்த நாள் அமாவாசை வரும். ஸோ அடுத்த நாள் அமாவாசை வரலாம். ஸோ அமாவாசைக்கு இதுக்கு டைரக்டா இது இல்லை. இந்த தடவை வந்து 21ங்க ஐயா, 21 செவ்வாய்க்கிழமைங்க.
ம்.
அந்த அமாவாசை நீங்க ஒரு மார்க் நம்ம பொதுவா பார்த்தோம். அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து நம்ம என்ன பார்த்தோம்?
ம். ம்.
சாந்திரமானபடி அடுத்த மாதம்.
ம்.
அந்த மாதத்திற்கு பேருங்க ஐயா கார்த்திகை மாதம்னு பேருங்க ஐயா.
ஓ! சரி.
நம்ம தமிழ்ல கார்த்திகைன்னு சொல்றது அது வேற.
கார்த்திகைங்கிறது தனி. ஆமா. ம்.
நீங்க துலால இருந்து அடுத்தது நம்ம கார்த்திகை மாசம் அது வேற.
ம். ஆமா.
இங்க வந்து நம்ம பார்க்கிறது வந்து கார்த்திகம்னு சாந்திரமானபடி 21/10/2025 அன்னைக்கு ஐப்பசி 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து உங்களுக்கு அமாவாசை.
ம். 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 ம்.
அன்னைக்கு கேதார கௌரி விரதமும் பூர்த்தி பண்ணுவாங்க. சில இடங்களில் கேதார கௌரி விரதம், சில பேர் சதுர்தசி வச்சுப்பா, சில பேர் அமாவாசை அன்னைக்கு பூர்த்தி பண்ணிடுவா.
ஓ!
இது ஒரு பாகம். அதுக்கு அடுத்த நாளிலிருந்து, அதாவது அமாவாசை அடுத்த நாளிலிருந்து
ம்.
இன்னைக்கு 22/10/2025 புதன்கிழமைங்க.
ம். சரி. சரி.
அன்னைக்குதான் சஷ்டி ஆரம்பங்க, பிரதமங்க.
ம். ஆமா. ம். ம்.
அன்னிலிருந்து ஒரு மாசம் முழுக்க ரெண்டு பண்ணுங்க கம்பல்சரி, ரெண்டு காரியம் பண்ணணும்.
ம். ம்.
கார்த்திகை ஸ்நானம்னு இருக்குங்க.
ம்.
கார்த்திகை ஸ்நானம்னு துலா ஸ்நானம்னு நம்ம சௌரமானப்படி பண்ணோம். சாந்திரமானப்படி இந்த ஒரு மாசம் 20/11 வரைக்கும், 20/11 தான் அடுத்த அமாவாசை வருதுங்க.
ஓ! சரி.
அடுத்த அமாவாசை இந்த பிரதமையிலேருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் 6 மணிக்குள்ள ஸ்நானம் பண்ணணுங்க.
ஆ. ம். ஓ! சரி.
இது ஒரு ரூல். அப்புறம் ஆகாச தீபம்னு ஒண்ணு இருக்குங்க ஐயா.
ம்.
ஆகாச தீபம்னு நம்ம ஆகாசம்னா வெளியில அந்த வெளி இருக்கு பாருங்க, அதை பார்த்து ஏற்றக்கூடிய தீபம்.
ஆமா. ஆ.
ஒரு 8 திரி போட்டு இந்த ஒரு மாதம் முழுக்க இந்த 30 நாட்கள், அதாவது 22/10/2025 முதல் 20/11/2025 வரை இது நீங்க ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம்னு சாந்திரமானப்படி, கார்த்திகைன்னு நம்ம தமிழ்ல சொல்றது வேற, இந்த கார்த்திகை மாதம்னு கார்த்திகம்னு பேர் இதுக்கு.
ம். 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 ஓகே, ஓகே. ம். ம். ஆமா, ஆமா. ம்.
ஒரு மாதம் முழுக்க நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது கடன்கள் போகிறதுங்க.
ஓகே. ஓ!
கடன்கள்னா பொருளாதாரமும் முக்கியமாச்சுங்கய்யா.
ஆமா, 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 ஆமா.
பொருளாதாரம் முடக்கம் இருந்தா நம்மளுடைய ஆக்டிவிட்டியை பொருளாதாரம் நிறைய வேணும் நமக்கு.
ம். ம்.
சௌபாகியமா இருக்கணும், நல்லா இருக்கணும். யாராவது ஒருத்தர் பொருளாதாரம் நல்லா இருந்தாலும் நம்ம சந்தோஷப்படணும், நல்லா இருக்காருன்னு பொறாமப்படக்கூடாது.
ஆமா. ம். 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 ம்.
கார் வச்சுன்னா நமக்கும் கார் வரணும்னு நினைக்கலாமே, தப்பு இல்லையே. அவன் ஏன் கார் வச்சுட்டு இருக்கான் ஏன் நினைக்கிறீங்க?
ம். அது சரி. அது சரிதான். ம்.
நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது, should be positive.
ம். ம்.
அப்ப அந்த ஒரு மாதம் முழுக்க நம்ம விளக்கேற்றும் போது என்ன ஆகுதுங்க ஐயா, கடன்கள் போறதுங்க.
ம். ம்.
இதுக்கு இந்த ஆகாச தீபம்னு பேருங்க ஐயா. இது கண்டிப்பா பண்ணணும்.
ஓகே.
இது தீபாவளி ஒட்டி, இதெல்லாமே நான் சொல்ல தீபாவளி ஒட்டி நீங்க கேட்டதுனால சொல்றேன்.
புரியுது. ம். தீபாவளிய ஒட்டி தான். ஆமா, ஆமா.
பிரதம ஆயிரத்தி 22nd 23 October 2025ங்க.
ம்.
அன்னைக்கு பார்த்தோமானால் பிராத்ரு த்விதியா த்விதிய திதி வந்துருங்க.
ஆ. ஓகே.
அன்னைக்கு வந்து யம த்விதியான்னு சொல்லுவா. அவ அந்த யமன் சகோதரன் சகோதரி வந்து சகோதரன் வந்து சகோதரி வீட்டுக்கு போய் அன்னைக்கு ஆகாரம் எடுத்துக்கிறது, அவ அந்த இவா வந்து ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, ஒரு பரஸ்பரம் அன்பின் பரிமாற்றம் கண்டிப்பாக அன்னைக்கு செய்ய வேண்டும்.
ஓ! ஓ! ம். புரியுது.
அந்த சகோதரி வீட்டுக்கு ஒரு மகிழ்ச்சி.
புரியுது, புரியுது.
சகோதர சகோதரி உறவுன்றது அவ்வளவு ஈஸி இல்லைங்க. நம்ம நினைச்சு பிறக்கலைங்க, கடவுள் பிறக்க வச்சிருக்காரு, அப்ப காரணம் இருக்கும்.
நிச்சயமா. ம். ம். ம்.
அப்ப அந்த உறவுகள் மேம்பட வேண்டும்.
ம். ம். ம்.
அது வந்து இந்த சமயத்துல வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓ!
இது எல்லாமே தீபாவளி ஒட்டி ஏற்படக்கூடிய நிகழ்வுகள்.
சரி.
ஆவலின்னு பார்த்து பாருங்க, தீபத்தின் வரிசைன்னு பார்க்கும் பொழுது அப்ப நம்ம இந்த ஆகாச தீபம்னா ஏத்துறோம்.
ம்.
ஆலயங்கள்ல நான் சொன்ன பாருங்க, ஆகமப்படி பார்த்தோமானாலும் இந்த கார்த்திகை மாதம்னு வந்துட்டாலும் இந்த கிருத்திகா நட்சத்திரம் தான் பிரதானங்க.
ம். ஆமா.
கிருத்திகா நட்சத்திரத்தோட யாரு சாரம் பெற்றது? சூரியனுடைய கிருத்திகை உத்தரம் உத்திராடம் சூரியன் சாரம் பெற்றது.
ஆமா, ஆமா, ஆமா.
சூரியனாலே பிரகாசம் தானே உங்களுக்கு.
ம், ம், ம்.
சோ அப்ப இந்த தீபம் ஒரு மாதம் முழுவதும் நாம் தீபம் ஏற்றுவது என்பது நம்முடைய மரபு.
ஓ!
பொதுவாகவே நீங்க கார்த்திகை தீபம் போது நம்ம ஏத்துவோம்.
ஓ. ஆமா, ஆமா. ம்.
இந்த கார்த்திகை மாசமும் முழுக்க தீபம் ஏத்தும்.
ஓகே.
எவ்வளவுக்கு எவ்வளவு தீபம் ஏத்துறீங்களோ, ஒரு கோவில்ல போனா தீபம் ஏத்துங்கோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க தீபம் ஏத்துறீங்க, அது சைஸ் இல்ல சின்னதா பெருசா இல்ல சின்ன அகலா இருந்தா கூட நல்ல எண்ணெயா இருக்கும்.
புரியுது.
நல்ல எண்ணெய் தான் ஏத்தணும், சுத்தமான எண்ணெயா இருக்கணும், அது ஏத்தணும்.
ம், ம், ம். புரியுது. ம். ம்.
திரிய மாத்திடணும்.
ஓ!
இந்த ஒரு மாதம் முழுக்க தீபம் ஏத்தும் பொழுது நமக்கு அந்த பிரகாசம்ங்க, இருட்டு விலகி நமக்கு வெளிச்சம் கிடைக்கிறதுங்க.
ஓகே. ம்.
வாழ்க்கையில நமக்கு என்ன கேள்விகள் இருக்கோ வாழ்க்கையில அதுக்குரிய பதில்கள் வந்து கிடைக்குங்க. ஸோ தீபாவளின்றது நமக்கு ஒரு பக்கம் ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு மகிழ்ச்சி, ஒரு அன்பின் ஒரு ஒரு நம்ம பகிர்ந்து கொள்கிறோம்.
ம், ம், ம்.
ஒரு ஸ்வீட்ஸ் மட்டும் கொடுக்கல, அன்பினுடைய வெளிப்பாடுங்க.
ம், ம்.
அது ஒரு பாகம்.
ம், ம்.
ஒரு பக்கம் வந்து நமக்கு வந்து சக்தியும் கிடைக்கிறது.
ம்.
சக்தி கொடுன்னு நமக்கு சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்ங்க.
புரியுது.
ஸோ இந்த தீபாவளியானது மிக முக்கியமாக நம்முடைய சாஸ்திரங்கள் மல அபகர்ஷண ஸ்நானம் என்று கூறுவார்கள். நம்முடைய அனைத்து விதமான அந்த தீமைகள் போக்கப்பெற்று நமக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஸ்நானமாக இந்த தீபாவளி ஸ்நானமானது விளங்குகிறது.
ரொம்ப டீட்டெயிலாவே நம்ம பேசிட்டோம். நான் ஒரு ஆரம்பிச்சேன், அவ்வளவுதான். நேயர்களே, உங்களுக்கு இதை தாண்டி ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. நான் வாய்ப்பு கிடைக்கிறப்போ அதுக்குண்டான பதில்களை கேட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யா, நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.